இந்த வாகனத்தை வந்து சாதாரணமாக பார்க்க ஒரு குட்டி வாகனம் மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாமே வந்து நாங்கள் திறந்து இந்த இப்படி பார்க்கக்குள்ள பாருங்க எவ்வளவு இடம் இருக்குன்னு. இது கிட்டத்தட்ட எவ்வளவு?
இதுல வந்து மிஸ் 2.3 மீட்டர் கியூப் ஸ்பேஸ் இருக்கு. நீங்க இந்த வாகனம் எடுக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமே இல்லாம நாங்களே டாக்குமெண்ட் ஒர்க் எல்லாமே பார்த்து உங்களுக்கு லீசிங்கும் வந்து ஃபெசிலிட்டிஸும் எல்லாம் செய்து தந்து உங்களுக்கு கையில திறப்ப தந்து அனுப்பி வைப்போம் மிஸ்.
ஆனா இது வரைக்கும் திறப்ப காட்டவே இல்லை எனக்கு. அங்க இருக்கு.
இலங்கையில நாங்க அப்பப்ப அங்கங்க ஒவ்வொரு எலக்ட்ரிக் வாகனம் தான் பார்த்திருப்போம்.
இப்ப
ஆனா இப்ப எங்க பார்த்தாலும் எலக்ட்ரிக் வாகனம் தான், எங்க பார்த்தாலும் எலக்ட்ரிக் வாகனம் தான். அந்த அளவுக்கு மின்சார வாகனங்களுடைய வருகையும் மக்களுடைய பாவனையும் அதிகரிச்சிருக்கு.
அதுதான், அதான் சத்தமே இல்லாம வந்து அப்படியே செல்ல புள்ள மாதிரி வந்து நின்னா அப்புறம் ஆ அப்படின்ற மாதிரி இருக்கு.
சதமையில வருவாங்க, அப்பதான் தெரியுது அடே வாகனம் வருதா பின்னுக்கு அப்படின்ற அளவுக்கு தான் இப்ப பாக்குறதுக்கு நமக்கு இருக்கு. இதனுடைய விலை என்ன, எத்தனை கிலோமீட்டர் ஓடும், எவ்வளவு நேரம் சார்ஜ் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
இந்த வீடியோல வந்து நாங்க பார்க்க போறோம்.
வாங்க.
இது வந்து ரிவோன் லங்கா கொண்டு வர G050 vehicle தான் இது. இது வந்து வூலிங் மேனுஃபேக்சர் வெஹிக்கிள். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சார்ஜில் வந்து உங்களுக்கு வந்து 230 கிலோமீட்டர் இது வந்து ஓடக்கூடியது. அதுவும் வந்து 90 கிலோமீட்டர் பர் அவர் வேகத்தில் போகிறீங்கன்னா தான் 230. அதே நீங்கள் வந்து குறைவான வேகத்தில் கொழும்புக்குள்ளே ஓடுறீங்கன்னு சொன்னால் அதை விட கூட கிலோமீட்டர் உங்களுக்கு வந்து இது பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு சேஃப்டி ஃபெசிலிட்டி ஒன்று இருக்குது இந்த வெஹிக்கிளில். என்னென்னு சொன்னால் நீங்கள் வந்து சீட் பெல்ட்டை போடாமல் இந்த வெஹிக்கிள் வந்து மூவே ஆகாது.
சீட் பெல்ட் வந்து டிரைவிங் சீட்ல இருக்காள் மட்டும் இல்ல, நான் போடாட்டியும் பக்கத்துல இருக்காள் போடாட்டியும் மூவ் ஆகுது இல்ல.
போகும், அது இல்லை, அது சேஃப்டி.
பயங்கரமான சேஃப்டி ஒன்று இருக்கு.
சீட் பெல்ட் போட்டால் மட்டும்தான் இந்த வெஹிக்கிளை வந்து மூவ் பண்ணலாம். அந்த ஒரு மேஜர் ஃபெசிலிட்டி ஒன்று இருக்குது. மற்றது உங்களுக்கு வந்து டிஸ்பிளேலேயே வந்து உங்களுக்கு எல்லாமே பார்த்துக்கொள்ளலாம். இங்கே வந்து எத்தனை பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது இதுலேயே காட்டுது. 210 கிலோமீட்டர் இந்த சார்ஜுக்கு 210 கிலோமீட்டர் உங்களுக்கு ஓடலாம்ன்றது அதுவே உங்களுக்கு நீங்கள் மெஷர் பண்ணி கொண்டு இருக்க தேவையில்ல. எனக்கு இன்னும் எத்தனை கிலோமீட்டர் ஓடலாம்னு நீங்கள் கால்குலேட் பண்ணி பண்ணி ஓட தேவையில்லை.
ஓட தேவையில்லை.
டிஸ்பிளேலேயே எல்லாமே காட்டுது. அப்போ நீங்கள் வந்து இவ்வளோ சார்ஜ் இருக்குது, இத்தனை கிலோமீட்டர் போகலாம்ன்றதை நீங்கள் பார்த்துக்கொண்டே ஓடிட்டு எங்கேயாவது பக்கத்தில் நீங்கள் மேப் பார்த்து கொண்டு போகணும்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இது ஃபோன் மாதிரியே தான் வேலை செய்ய போகுது.
இருக்கு
சாதாரணமாக இது வந்து ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் ஒன்றே தான். நீங்கள் ஃபோன் ஆண்ட்ராய்ட் ஃபோன் எப்படி பாவிக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இந்த இது நீங்கள் பாவிப்பீங்க. முன் கேமராவில் எப்படி இப்போ உங்களுக்கு ரெக்கார்டிங்ஸ் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி பின் கேமரா ரெக்கார்டிங்ஸும் இதில் இருக்குது.
இருக்கு.
உங்களுக்கு தேவையான நேரத்தில் வந்து அதை நீங்கள் திரும்ப எடுத்து பார்க்குறதோ இல்லைன்னா யூஸ் பண்ணுறதோ யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
அதே நேரம் சோலார்லையும் நாங்க சார்ஜ் பண்ணலாம் வீட்டுல.
அதுக்கேற்ற மாதிரி சோலாரில் வந்து நீங்கள் வீட்டை இருக்குதுன்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து இதுக்கு இந்த வெஹிக்கிளோட வந்து உங்களுக்கு 7 கிலோவாட் சார்ஜர் ஒன்று நாங்கள் உங்களுக்கு தருவோம்.
பேட்டரியோட வாரண்டி என்ன மாதிரி?
பேட்டரியோட வாரண்டி வந்து இதுக்கு நாங்கள் 5 இயர்ஸ் வாரண்டியும் 120,000 கிலோமீட்டர்ஸ் எது முதல் வருதோ அந்த இதுதான் அப்ளிகபிள் ஆகும். அதுதான் நார்மலாக நாங்கள் இப்போ கொடுக்குற வாரண்டி, பேட்டரி வாரண்டி இந்த வெஹிக்கிளுக்கு. அதை தவிர இனி சொல்கிறேன்னு சொன்னால் வந்து வெஹிக்கிளில் வந்து இங்கே மேலே உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் வைக்கலாம், சகலதும் எல்லாம் இதுக்குள்ளேயே வச்சுக்கொள்ளலாம் உங்களுக்கு.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கலாம்.
அப்படி சிஸ்டம் வந்து ரெண்டுலேயுமே இருக்குது. இதில் உள்ளுக்குள்ளேயும் வந்து இந்த லைட்ஸும் ஒர்க் பண்ணும்.
ஓ, அந்த டியூப் லைட் மாதிரி
டியூப். ஓ, அப்போ உங்களுக்கு வந்து கூடுதல் கூட வெளிச்சத்தோட போகணும்னா, இல்லைன்னா அதாவது நீங்கள் நார்மலாக எங்கேயாவது இப்போ ட்ரிப் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு இந்த வெஹிக்கிளை வந்து அதுக்கேற்ற மாதிரி லைட் போட்டு அப்படி சின்ன பிள்ளைகள் எங்களுக்கு தேவையான மாதிரி அப்படியும் பாவிச்சு கொள்ளலாம்.
வெளிச்சம் கொஞ்சம் கூடவா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அப்படியே நாங்களே டிசைன் பண்ணிடலாம்,
மற்றது வந்து இந்த வெஹிக்கிளில் வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னால், நீங்கள் நார்மலாக வந்து இந்த வெஹிக்கிள்லையும் வந்து உங்களுக்கு வந்து ரீஜென்ரேட்டிவ் சிஸ்டம் இருக்குது. அதாவது பிரேக் பண்ணிக்கலாம் வந்து நார்மலாக எல்லா வெஹிக்கிளையும் பிரேக் பண்ணிக்கலாம் ஒரு ரீஜென்ரேட்டிவ் சிஸ்டம். இதில் வந்து டுவல் ரீஜென்ரேஷன்ன்றது தான். அதாவது நீங்கள் எப்போ எல்லாம் பிரேக் பண்ணுறீங்களோ அந்த நேரமெல்லாம் பேட்டரி சார்ஜ் ஆகுது, ஒரு குட்டி குட்டி பர்சன்டேஜ் வந்து சார்ஜ் ஆகும். ஸோ அந்த ஒரு மேஜர் ஃபெசிலிட்டி வந்து இந்த வெஹிக்கிள்லையுமே இருக்குது. ப்ளஸ் இந்த வெஹிக்கிளில் இருக்கிற அடுத்த அட்வான்டேஜ் ஒன்று தான், இதுக்கு வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. அப்போ வந்து அதை நாங்கள் டிசி சார்ஜிங்னு சொல்கிறோம். நாங்கள் ஃபாஸ்ட் சார்ஜிங். அது நீங்கள் இப்போ இங்கே இருக்கிற எங்கேயாவது ஒரு சார்ஜர் போட்டுக்கு போயிட்டு நீங்கள் ப்ளக் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னால் சாடிமோ போர்ட் தான் இதில் இருக்குது. சாடிமோ போர்ட்டில் நீங்கள் போட்டு சார்ஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து விதின் 30 நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் சார்ஜ், அதாவது 80%க்கு உங்களுக்கு சார்ஜ் பண்ணி கொள்ளலாம். இது வந்து நீங்கள் நார்மலாக வந்து ஃபேமிலிஸ் யூஸ் பண்ணுறதுக்குரிய நார்மல் வெஹிக்கிள் மாதிரி, நார்மலாக அதாவது கார் மாதிரியோ அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து இது தேவைன்னு சொன்னால் ஏதாவது பிஸ்னஸுக்கு யூஸ் பண்ணுறேன்னா உங்களுக்கு அப்படியும் யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
கஸ்டமைசபிள் பண்ணக்கூடிய ஒரு வெஹிக்கிள் தான் இது எங்கள்கிட்ட.
இது வந்து சார்ஜர். இதை நாங்க வீட்லயும் வச்சு பாவிக்கலாம், நாங்க கொண்டு போகும்போது கொண்டு போயிடலாம்.
ஓ, நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கல இதோடையே நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாம். நாங்கள் இந்த பேக் எல்லாத்தோடையும் தான் உங்களுக்கு தருவோம். அப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கல இதோடையே ட்ராவல் பண்ணீங்கன்னா எங்கேயாவது ஹோட்டலோ எங்கேயாவது போயிட்டு நீங்கள் அங்கே கூட உங்களுக்கு சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். எல்லா வேனுக்குமே இந்த டூல் எல்லாமே வச்சு தான்.
இருக்கு வாகனங்களுக்கு சாதாரணமா இருக்கிற
சாவி.
ஓ, சாவி எல்லாமே வந்து தான் தருவோம்.
மாதிரி. அதான் சார்ஜ்ல தானேடா ஓடுது, உங்களுக்கு என்னத்துக்கு சாவின்னு நீங்க கேட்க கூடாது.
எல்லாமே இருக்கு.
இருக்கு, சாவியும் தருவோம்.
நீங்கள் வாங்குறேன்னு சொன்னாமே பேசஞ்சர் சீட் இல்லாமல் நீங்கள் வந்து எடுக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு விலை, பேசஞ்சர் சீட்டோடு எடுக்கிறீங்கன்னா ஒரு விலை. என்னென்னா இந்த வேன் வந்து உங்களுக்கு வந்து ஃபேமிலி யூஸ்க்கும் பாவிக்கலாம், ப்ளஸ் உங்களுக்கு வந்து பிஸ்னஸாகவும் பாவிக்கலாம்.
பிஸ்னஸ்.
அப்போ நீங்கள் பேசஞ்சர் சீட் இல்லாமல் நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நாங்கள் 58 லட்சத்துக்கு தரோம். பேசஞ்சர் சீட்டோடு நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் 61 லட்சத்துக்கு தரோம். எந்த விதமான கஷ்டமே இல்லாமல் நாங்களே டாக்குமெண்ட் ஒர்க் எல்லாமே பார்த்து உங்களுக்கு லீசிங்கும் வந்து ஃபெசிலிட்டிஸும் எல்லாம் செய்து தந்தே உங்களுக்கு கையில் திறப்ப தந்து அனுப்பி வைப்போம்.
ஆனா இது வரைக்கும் திறப்ப காட்டவே இல்லை எனக்கு. அங்க இருக்கு.
இந்த electric mini van பற்றிய மேலதிக தகவல்கள் இன்னும் தேவையெண்டா, அல்லது இந்த வேனை நீங்க வாங்க போற ஒருத்தராக இருந்தா கூட இந்த இலக்கத்துக்கு அழைத்து நீங்க தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு என்ன தேவைக்கு பயன்படுத்த போறீங்களோ அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி வடிவமைத்து கூட இந்த வாகனத்தை நீங்க வாங்கிக் கொள்ளலாம்.